Tamizha Tamizha பார்வையாளர்களுக்கு வணக்கம். கடந்த 2 நாட்களாக சமூக வலைதளங்களில் தேடுபொருளாக chandralekha ias, யார் இந்த chandralekha ias என்று இளம் தலைமுறையினர் தேட ஆரம்பித்திருக்கிறார்கள். இந்த ஐஏஎஸ் அதிகாரி ஏறக்குறைய ஒரு 35 ஆண்டுகளுக்கு முன்பு பணியிலிருந்து ஓய்வு பெறுகிறார். பணியிலிருந்து அவர் அனுப்பப்படுகிறார். அன்றைய அதிமுக ஆட்சியில் குறிப்பாக ஜெயலலிதா, சசிகலா 2 பேரால் வெளியே அனுப்பப்படுகிறார். எப்படி அனுப்பப்படுகிறார்? அமில வீச்சோடு அனுப்பப்படுகிறார். சுர்லா என்ற சுடலை முத்து பம்பாயிலிருந்து ரவுடி இறக்குமதி செய்யப்படுகிறார். அந்த அம்மா ஆவண காப்பகத்தில் அமர வைக்கப்படுகிறார். என்ன காரணம்? ஒரு ஐஏஎஸ் பெண் ஐஏஎஸ் அதிகாரிகள் மீது ஜெயலலிதாவும் சசிகலாவும் ஆசிட் அடிப்பதற்கு என்ன காரணம்? இப்படி பல கேள்விகள் இருக்கிறது. இளைய தலைமுறைகள் தேடிக்கொண்டே இருக்கிறான். காரணம், சிப்காட்டு நிலத்தை எம்.ஏ. ராமசாமி செட்டியாருக்கு விற்பதற்கு chandralekha ias SIPCOT chairman ஒத்துக்கொள்ளவில்லை. இதுதான் பிரச்சனை. அரசு நிலத்தை ஜெயலலிதா டான்சி நிலத்தை வாங்கியதைப் போல அரசு சிப்காட்டு நிலத்தை செட்டியார் எம்.ஏ. ராமசாமி செட்டியாருக்கு விற்பதை தான் ஒத்துக்கொள்ள முடியாது என்று மறுத்து ஜெயலலிதாவோடு சரிநிக சமர் செய்தவர் தான் இந்த chandralekha ias. இதற்கு அவர்கள் கொடுத்த பரிசு தான் ஆவண காப்பகத்திலிருந்து பணி முடிந்து வெளியேறுகிற பொழுது பம்பாயிலிருந்து மதுசூதனால் இறக்குமதி செய்யப்பட்ட இந்த சுடலை முத்து என்ற சுர்லா ஆசிட்டை அந்த ஐஏஎஸ் அதிகாரிகள் மீது வீசி அவருடைய முகத்தை சிதைக்கிறார். இதுக்கு ஒரு முதலமைச்சரும் ஒரு முதலமைச்சர் வீட்டில் அனைத்து அதிகாரங்களும் கொண்ட சசியும் இதற்கு உடந்தை. இந்த வரலாறுகளை 25-35 ஆண்டு காலமாக பல கட்ட விசாரணைக்கு பிறகு இந்த உண்மை மக்களிடம் போய் சேர்ந்தது. அன்றைய முன்னணி பத்திரிகைகள், புலனாய்வு பத்திரிகைகள் எல்லாம் பக்கம் பக்கமாக எழுதினார்கள். இந்த செய்தி ஜெயலலிதாவுக்கு ஒரு மிகப்பெரிய அரசியல் கரும்புள்ளி செம்புள்ளி வைக்கப்பட்டது. இந்த ஜெயலலிதாவை அரசியலுக்கு கொண்டு வந்து அரசியல் கட்டி கொடுத்து நிர்வாகம் கற்றுக் கொடுத்து எப்படி ஐஏஎஸ் பதவி அதிகாரிகளை வேலை வாங்குவது, முதலமைச்சருக்காக பயிற்சி பட்டறை நடத்தியவரே chandralekha ias தான். இந்த அதிகாரி அதாவது தட்ட தட்ட தங்கமானவர் என்று சொல்லுவாங்க. அந்த தங்கத்தை உருக்க உருக்க, தங்கத்தை தட்ட தட்ட அது மெருகேறும் என்பதைப் போல ஜெயலலிதாவுக்கு 84 காலகட்டத்தில் எம்ஜிஆர் உயிரோடு இருந்த பொழுது எம்ஜிஆரால் விருப்பப்பட்டு சந்திரலேகாவை ஜெயலலிதாவுக்கு அரசியல் கற்றுக் கொடுக்க பணிக்கப்பட்டவர் அந்த காலத்தில் chandralekha ias. இவருடைய கணவர் செல்வராஜ் ஐஏஎஸ், சரத்குமார் கட்சியில் நீண்டகாலம் பணியாற்றினார். இருவருக்கும் மன விலக்கு நடந்து முடிந்து விட்டது. இந்த காலகட்டத்தில் நடராஜன் கடலூரில் பிஆர்ஓ 5 லட்சம் கோடிகளை திருடி ஒரு பெரிய அரசாங்கமே நடத்திய நடராஜன் சந்திரலேகாவிடம் ஒரு பிஆர்ஓ. அப்போ அங்கே ஓயாவாக இருந்த கணேசன் ஒரு கதையை என்னிடம் சொல்லியிருக்கிறார். இதில் 25 வருஷத்துக்கு முன்பு அவர் இறந்தே ஒரு 10-15 வருஷம் ஆச்சு. 15 வருடங்களுக்கு மேலேயே இருக்கும், 20 வருஷமே இருக்கு கணேசன் இறந்து. மாவட்ட ஆட்சியாளருக்கு பட்டுப்புடவை பரிசளிப்பதற்காக அரசு ஜீப்பில் நடராஜ கடலூர்லேருந்து வர்றார். காஞ்சிபுரத்தில் 20,000 ரூபா பெருமானமான 5 பட்டுப்புடவைகள் எடுத்துக்கொண்டு கலெக்டர் அம்மாட்ட காட்டிட்டு வரேன்னு போனவர் தான் நேராக கடலூரே போயிட்டார். அடமானம் வைக்கப்பட்டவன் கணேசன். கணேசன் ஒரு மணி நேரம் கழித்து நிலைமை புரிந்தது. அவரும் அங்கிருந்து தப்பி ஓடுகிறார். இந்த கதை கணேசனே என்கிட்ட சொல்லியிருக்கார். எப்படிப்பட்ட நபர்கள் இவர்களெல்லாம்! முதலமைச்சர் நாற்காலி. நடராஜன் விட்டா முதலமைச்சராயிருப்பார், சசிகலா விட்டா முதலமைச்சராயிருக்கும். தமிழ்நாட்டுடைய சாபக்கேடை பாருங்க, தமிழ்நாட்டு தமிழனுடைய தலைவிதியை பாருங்க. தமிழரை நான் முட்டாள்கள் மூடர்கள் என்று திட்டுகிறேன் என்று என் மேல் நிறைய வருத்தப்படுறாங்க. நான் வேற எப்படி சொல்லுவது? இவர்களையெல்லாம் முதலமைச்சர் நாற்காலிக்கு தேர்ந்தெடுக்கிற தமிழனை நான் எப்படி சொல்லுவது? அறிவாளி என்று சொல்லுவதா?
இவர்களெல்லாம் முதலமைச்சர். 30% அறிவாளி வாக்குச்சீட்டே போடுறதில்லை. அவர்கள்தான் அறிவாளி. தேர்தல் பாதை திருடர் பாதை என்று இந்த பக்கமே வருவதில்லை. யாருக்கு வாக்களிப்பது என்றே தெரியவில்லை. 30% பேர் இந்த ஜனநாயகத்தை பற்றி, அரசியலமைப்பை சட்டத்தை பற்றி, மக்களை பற்றி கவலைப்படுகிறவன். அதனாலதான் 30% ஓட்டே போடுவதில்லை. மீதி இருக்கக்கூடிய 70% 20 20 ஜெயலலிதா கருணாநிதி 20 20 40 40 30 70 30% பேர் அனைத்து கட்சியை சேர்ந்தவர்கள். அவர்கள்தான் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறார். சந்திரலேகா ஆசிட் அடிக்கப்பட்டு அந்த அம்மா சுப்பிரமணிய சாமி ஜனதா கட்சி பாதுகாப்புக்காக அந்த அம்மா அந்த கட்சியில் தன்னை இணைத்துக் கொள்ளுகிறார். ஐஏஎஸ் பணி நிறைவு அடையாமலே வெளியேறுகிறார். ஐஏஎஸ் சங்கம் காப்பாற்றலை, ஐபிஎஸ் சங்கம் காப்பாற்றலை, இந்திய அரசியல் சட்டம் காப்பாற்றலை. இது சந்திரலேகா அந்த அம்மையார் நேர்மைக்கு கிடைத்த பரிசு. அந்த அம்மா மீது அமில வீச்சு. நேரடியாக ஜெயலலிதா சசிகலா அவருடைய நேரடி மேற்பார்வையில் மதுசூதன சுருளா என்ற சுடலை முத்தை பம்பாயிலிருந்து அள்ளி கொண்டு வந்து இதற்கு பரிசு. அன்றைக்கு உயர்ந்த இடத்தில் இருந்த ஒரு நடிகர் தன்னோடு நடித்த தன்னோடு இணையரான நடிகையை நுங்கம்பாக்க ரஞ்சித் ஹோட்டலில் சுருளாவோடு சந்திக்க விட்டார். இவர்களெல்லாம் தலைவர்கள், இவர்களெல்லாம் முதலமைச்சர் வேட்பாளர்கள், இவர்களெல்லாம் முதலமைச்சர்கள். மக்களை தெரிந்து கொள்ளுங்கள். அப்போ இவர்களுக்கு ஓட்டு போடுகிறவர்களை நான் என்ன சொல்லுவது? தமிழர்களை என்ன சொல்லுவது? பஞ்சாப்பை சிங்கம் என்று சொல்லுவதா, அல்லது கேரளாவை போல சேட்டர்கள் என்று சொல்லுவதா? இந்த சேட்டன்கிட்டையும் பஞ்சாப் சிங்குகிட்டையும் இது போன்று எந்த சீரழிவு கலாச்சாரம் ஏதாவது நடக்குமா? சட்டத்தை கையில் எடுத்துக் கொள்ளுவான். ஒரு பள்ளிக்கு அருகிலே போதை விற்ற ஒரு சமூக விரோதிய அத்தனை பேரும் நைய புடைச்சி மரத்தை கட்டி வைக்கிறத நான் பார்த்தேன், வீடியோவில் பார்த்தேன். காரணம், காவல்துறை அப்புறம் வருட்ட முதலில் நாம் சமூகத்தை சீர்திருத்துவோம் என்று சொல்லுகிறவன் தான் பஞ்சாப்காரனோ இங்கே இருக்கக்கூடிய சேட்டன்களும். ஆனால் தமிழ்நாட்டில் அத்தனை சமூக சீர்கேடுகளும் விளைகிற விளை நிலமாக மாற்றப்பட்டிருக்கிறது தமிழ்நாடு. ஒரு ஐஏஎஸ் அதிகாரி இந்த அதிமுக ஆட்சியினுடைய அவலத்தை தன்னுடைய முகத்திலே தன்னுடைய முகத்தை சிதைத்ததின் மூலம் இந்த ஆட்சியாளர்களுடைய அழகு, இந்த ஆட்சியாளர்களுடைய தகுதியை மக்களிடம் இன்று வரை கொண்டு போய் சேர்த்து கொண்டிருக்கிறார். அந்த அம்மா 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும். நேர்மைக்கு கிடைத்த பரிசு அது.
சிப்காட் நிலத்தை எம்ஏ ராமசாமி செட்டியாருக்கு தாரை வாய்த்து கொடுத்துருந்தா அந்த அம்மாவுக்கு ஈசிஆரில் ஒரு பெரிய பங்களா கிடைச்சிருக்கும், பண்ணை வீடு கிடைச்சிருக்கும், நீச்சல் குளத்தோடு பண்ணை வீடு கிடைச்சிருக்கும். ஆனால் அதை செய்ய மறுத்ததனுடைய விளைவு அந்த அம்மா இப்பொழுது ஆட்சியாளர்களுடைய அசிங்கம், ஆட்சியாளர்களுடைய அயோக்கியத்தனம் அத்தனையும் வெளிக்காட்டுவதிலே முன்னணியில் இருக்கிறார் அந்த அம்மா. தமிழ்நாட்டு அரசியல் என்பது ஐஏஎஸ் அதிகாரிகள் தான் அத்துணை பேர்களும். இன்னும் வட இந்திய லாபிகள் தமிழ்நாட்டை வேட்டைக்காடாக மாற்றி வைக்கிறது. ஆபாஸ்குமார் சொல்லுகிறார், பல்பிடிங்கி பல்பீர் சிங்கை பற்றி யாரும் பேசக்கூடாது, முட்டாள் தமிழை பேச மாட்டான். ஒரு ஐபிஎஸ் அதிகாரி சைக்கிள் கடையில் போய் கொரடை வாங்கி கொண்டு வந்து விசாரணைக்கு வருகிறவனை பல்லை பிடுங்குகிறார் என்றால் இங்கே அறிவாளி எவனா இருக்கானான்னு சொல்லுங்கப்பா. அஜித் குமார் அடிச்சே கொள்ளுகிறான், பென்னிசை ஜெயராஜ அடிச்சே கொள்றான். கேட்பதற்கு நாதியே இல்லை. ஒரு கிராமம் கூட அஜித் குமாரை அடித்துக் கொள்ளுகிற பொழுது, பென்னிசை ஜெயராஜை அடித்துக் கொள்ளுகிற பொழுது, ஆசிட்டை சந்திரலேகா மீது வீசுகிற பொழுது, கோகிலவாணி பஸ்ஸோடு கொளுத்தப்படுகிற பொழுது, வேளாண்மை கல்லூரி கோகிலவாணி கொளுத்தப்படுகிற பொழுது அந்த கட்சி தாயா ஆட்சிக்கு வருது, அந்த கட்சி தாயா நல்ல கட்சி. பிளசன்ட்டு கொடைக்கானல் பிளசன்ட்டே ஹோட்டல் பல கோடிகளை வாங்கி கொண்டு மலைவாழ் சட்டத்தை தூக்கி குப்பையில் போட்டு லஞ்ச பணம் கோடிகளை குவிக்கக்கூடிய இந்த ஆட்சி தான் சிறந்த ஆட்சியின் மக்கள் திருப்பி திருப்பி ஓட்டு போடுறோம். அப்போ இவர்களை என்னவென்று சொல்லுவது? ஆட்சியாளர்களுக்கான அடிமைகளா இல்லது அடிமைகளை கொண்ட ஆட்சியா? நியாயத்தை தட்டி கேட்கக்கூடிய தலைமை எங்கேயுமே இல்லை. 88,000 ஏக்கர் நீலகிரி மாவட்டத்தில் ஒரு வட இந்திய கம்பெனி பட்டா போட்டுக்கொண்டே இருக்கிறது. முதலமைச்சர் அலுவலகம் அதை கண்டுகொள்வதில்லை. முதலமைச்சர் அளவு இழிச்சவன் எவனாவது ரோட்டில் போகிறவன் தெருவில் போகிறவன் இருந்தான்னா வழக்கு பதிவு செய்ய சிறையில் அடைக்கும், குண்ட சட்டத்தில் அடைக்கும். சவுக்குக்கிட்டையும் சவுக்கு மூணாவது பொண்டாட்டிக்கிட்டையும் மூணாவது பப்பாட்டிக்கிட்டையும் ஆதவர்ஜுனா பக்கத்துலேயும் அஞ்சு நடுங்குகிறது காவல்துறை. இவ்வளவு அதிகாரம் இருக்கு, பூந்து விளையாட வேண்டியதானே? அவர்களுக்கு பின்னால் அபிஷேக் சிங்வி வருவார். டெல்லியிலிருந்து காங்கிரஸ் கட்சியுடைய செய்தி தொடர்பாளர் அபிஷேக் சிங்வி வருவார். ஹரி சால்வே வருவார். சவுக்க கை வச்சிங்கன்னா 500 வக்கீல வேலுமணியுடைய ஆள் வருவார். ஒரு சிட்டிக்கு 10 லட்ச ரூபா திமுக மீது டெல்லியில பிணை வாங்கப்படும். எத்தனை குண்ட சட்டம் போட்டாலும் நீங்கள் சவுக்க சீண்ட கூட முடியல. உங்களுடைய வலிமை அப்படித்தான். இப்படி இழிச்சவன் எவனா கிடைச்சா நீங்கள் வழக்க போடுவீங்க, நடிகைகளுக்காக வழக்க போடுவீங்க.
தமிழ்நாட்டை பொறுத்தவரை இந்த திராவிட இயக்கம் சொல்லொணா கொடுமைகளை செய்கிற திராவிட இயக்கம், ஆட்சி அதிகார மாவட்ட செயலாளர்கள் இவர்களெல்லாம் பல கோடிகளை குவிப்பதற்காக அரசியல் கட்டமைக்கப்படுகிறது. வேலுமணி திமுக மாவட்ட செயலாளரையே பர்ச்சேஸ் பண்ணிடுவார். திமுக மாவட்ட செயலாளருக்கு 65 ஏக்கரா நிலம் வாங்கி கொடுத்தா அவர் அப்படியே படுத்துக்குவார். திமுக அண்ணா திமுக பேரம், நான் அதிகாரத்துக்கு வருகிறேன், நீ அனுசரித்துக்கொள், நீ அதிகாரத்துக்கு வருவதற்கு நான் பார்த்துக் கொள்கிறேன். இப்படியான அரசியலை தான் இந்த திராவிட ஆட்சியாளர்கள் நடத்தி கொண்டு இருக்கிறார். ஐஏஎஸ் அதிகாரிக்கே சொல்லுவதை கேட்கவில்லை என்றால் அமிலம் வீசப்படும். அமில வீச்சோடு வாழ்நாள் முழுக்க பல ஐஏஎஸ் அதிகாரிகள் இதை பார்த்து தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுக்கு இந்த பரிசு தான் கொடுக்கப்படும். கோகிலவாணிகள் கொளுத்தப்படுவார்கள். ஜெயராஜ், பென்னிஸ், அஜித் குமார் இப்படி ஆட்சி காட்சி மாறினாலும் அதிகார மையம் எதை செய்கிறதோ அதை நாங்கள் செய்து கொண்டே இருப்போம். எங்களை யாரும் தட்டி கேட்க முடியாது. இப்பொழுது தமிழ்நாட்டு அரசியல் எப்படி எங்கே விஜயிடம் ஆதவ் அர்ஜுனாவிடம் தமிழக அரசியல் சென்று மாட்டிக்கொண்டிருக்கிறது. திராவிட இயக்கங்களே அங்கு போய் மாட்டிக்கொண்டிருக்கிறது. திராவிட ஆட்சியாளர்களே அங்கு போய் மாட்டிக்கொண்டிருக்கிறார். ஏட்டாவை பார்த்து பழக்கப்பட்ட இந்த அதிகார மையம் டெல்லியிலிருந்து மூத்த வழக்கறிஞர்களெல்லாம் சென்னை நோக்கி வருகிறார். ஹரிஷ் சால்வே, அபிஷேக் சிங்வி போன்ற மூத்த வழக்கறிஞர்களை ஆதவ் அர்ஜுனா நேரடியாக இறக்குகிறார். ஆதவ் அர்ஜுனா பக்கம் இந்த காவல்துறை போவதே இல்லை. சாதாரண ஒரு உடற்பயிற்சி கூட பயிற்சியாளர், ஜிம் ட்ரைனர், இப்போ திமுகவுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கார், திராவிட இயக்கங்களுக்கு ட்ரைனிங் கொடுத்துட்டு இருக்கார். இதையெல்லாம் வைத்து பார்க்கிற பொழுது திராவிட இயக்கங்கள் பலவீனமாகிக் கொண்டே போகிறது என்பதைத்தான் நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.